மகா பெரியவா அருளுரை. Prarthanayai ninaivupaduthiya மகாபெரியவா. மகாபெரியவர் சின்னஞ்சிறு கிராமம் ஒன்றில் முகாமிட்டிருந்த காலகட்டம் அது. அந்த சமயத்தில் ஒரு நாள் மாலை முடிந்து இரவு நெருங்கும் வேளையில் ஆச்சாரியாலை பார்க்க அப்போதும் கூட்டம் நிறைய இருந்தது. வந்திருந்தவர்களில் நடுத்தர வயது பெண்மணி ஒருவரும் இருந்தார். சுமார் இரண்டு வயதுள்ள பெண் குழந்தையுடன் வந்திருந்தார். அந்த பெண்மணியின் குழந்தை ரொம்பவே சமத்தாக இருந்தது. வரிசையும் நேரமும் நகர்ந்து கொண்டே இருக்க திடீரென்று ஒரு வீறிட்ட அழுகுரல் கூட்டத்தில் கேட்டது. என்ன ஏதென்று எல்லோரும் பார்க்க அதுவரை அமைதியாக இருந்த அந்த பெண் குழந்தைதான் அடித்தொண்டையிலிருந்து சத்தம் வர கதறி அழுது கொண்டிருந்தது. இன்னும் பத்து பதினைந்து பேர் நகர்ந்திருந்தால் மகானை தரிசித்து விடலாம் என்கிற அளவுக்கு அருகில் வந்த நிலையில் குழந்தை இப்படி கதறவே பதறிப்போனார் அந்த பெண்மணி. தோளில் சாய்ந்து கொண்டும் மார்பில் அணைத்து தட்டி கொடுத்தும் எவ்வளவோ முயற்சித்தார். ஓஹும், குழந்தையின் அழுகை அதிகரித்ததே தவிர நிற்கவே இல்லை. அடுத்த இரண்டு மூன்று நிமிடத்தில் குழந்தைக்கு மூச்சு இறைக்கவும் ஆரம்பித்து விடவே நடுநடுங்கி போனார் அந்த தாய். மகான் முன்னிலையில் வந்து இப்படி ஆகிவிட்டதே என்று அவர் தவிக்க கூட்டத்திலிருந்த சிலர் குழந்தையை சமாதானப்படுத்த முயன்று தோற்றுப்போக சிலர் உச்சு கொட்டி அனுதாபம் காட்ட அந்த சமயத்தில் மகா பெரியவா விரலசைத்து அந்த குழந்தையின் தாயை அருகே அழைத்தார். குழந்தை கதறி கதறி ஓய்ந்ததோ என்னவோ மெதுவாக தளர்ந்து போயிருந்தது. பதற்றத்தோடு வந்து நின்ற தாயை ஏற இறங்க பார்த்தார் மகான். குழந்தை காலில் கொலுசு போட்டிருக்கே, அதில் எல்லா முத்தும் சரியாக இருக்கான்னு பாரு என்று சொன்னார் மகான். அவசர அவசரமாக குழந்தையின் காலை உயர்த்தி கொலுசை பார்த்தவள், வலது காலில் எல்லாம் சரியா இருக்கு என்றவள் இடது காலை பார்க்க அதிலிருந்த முத்துக்களில் ஒன்று எங்கேயோ விழுந்திருந்தது. பெரியவா, ஒரு முத்தை காணோம் பரபரப்பா இந்த பெண்மணி சொல்ல, பதட்டப்படாதே, குழந்தைய இதோ இப்படி படுக்கவை. மகானின் உத்தரவுப்படி குழந்தையை அவர் முன்னிலையில் படுக்க வைத்தாள் அந்த பெண்மணி. தன்னருகே இருந்த தொண்டரை பார்த்தார் பெரியவா.
அதோ அந்த மயில் பிலியை எடுத்து குழந்தை முகத்தில் லேசாக தடவு என்றார் பெரியவா. அணுக்கத் தொண்டர் அப்படியே செய்ய மூன்றாவது முறை அவர் அப்படி தடவிய போது பெரிதாக ஒரு தும்பல் போட்டது குழந்தை. அதே சமயம் அதன் மூக்கு துவாரத்திலிருந்து வெளியே வந்து விழுந்தது கொலுசின் முத்து. நடப்பதை நம்ப முடியாமல் அந்த பெண்மணி திகைத்து நிற்க எல்லோரும் ஆச்சரியமாக பார்க்க அடுத்தது நடந்ததுதான் பேராச்சரியம். என்ன, காமாட்சிக்கு மூக்குத்தி வாங்கி தர்றதா நீ வேண்டிட்டு இருந்தது உன் குழந்தைக்கு தெரிஞ்சிடுத்து போல இருக்கே. அதனால தான் தான் காலில் இருந்த கொலுசு முத்தை எடுத்து மூக்குத்தியாக வைக்க பார்த்துருக்கா. மெல்லிய புன்னகை தவிழ மகான் சொல்ல அப்படியே அதிர்ந்து போய் நின்றார் அந்த தாய். கண்களில் கண்ணீர் பெருகி நிறைய சினுங்கிய குழந்தையும் தூக்க மறந்தவளாய், சுவாமி மன்னிக்கணும், இவ பிறந்த சமயத்தில் குழந்தைக்கு மூக்கில் ஏதோ சத வளர்ச்சி இருக்குது, அதனால் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னார் டாக்டர். என் மாமியார் எங்கள் குலதெய்வமான காமாட்சி அம்மனுக்கு மூக்குத்தி வாங்கி தருவதாக வேண்டிக்கொள், பிரச்சனை எதுவும் வராதுன்னு சொன்னா. நானும் வேண்டிட்டேன். அதன் பிறகு குழந்தையை பரிசோதித்த டாக்டர் பிரச்சனை எதுவும் இல்லை, வளர வளர அதுவே சரியாயிடும் என்று சொல்லிவிட்டார். இதோ குழந்தைக்கு ரெண்டு வயது பூர்த்தியாகிவிட்டது. நாட்கள் நகர்ந்ததில் நான் செய்து கொண்ட பிரார்த்தனையையே மறந்துவிட்டேன். அம்பாள் தான் உங்கள் முன்னிலையில் ஒரு நாடகம் நடத்தி உங்கள் மூலமாகவே என் பிரார்த்தனையை நினைவுபடுத்தியிருக்கா என்று சொல்லி தழுதழுத்தாள். ஒன்றும் கவலைப்படாத, காமாட்சி எல்லாத்தையும் பார்த்து கொள்வாள் என்று சொல்லி தாயையும் சேயும் ஆசீர்வதித்தார் மகா பெரியவர். ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.